வணக்கம். இந்த வீடியோவில் நேற்றுக்கு நம்ம என்ன டிஸ்கஸ் பண்ணோம், இன்றைக்கி ட்ரேட் எப்படி நடந்துச்சு அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி வென்ஸ்டே. ஸோ நேற்றுக்கு நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னாக்க, ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேண்டில் நேத்தியோட க்ளோசிங் இருக்கிற லோக்கு கீழே நம்மளுக்கு சஸ்டெயின் ஆச்சுன்னா நம்ம புல் பேக்கில் புட் பற்றி யோசிக்கலாம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தேன். இல்லைனா புட்டை பற்றி யோசிக்கவே யோசிக்காதீங்க அப்படிங்கிற வேர்டு நான் கிளியராக சொல்லியிருந்தேன். ஸோ நீங்கள் நேற்றுக்கு வீடியோ போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கும். இன்னொரு விஷயமும் சொல்லியிருந்திருக்கேன், நம்மளுக்கு மார்க்கெட் ஒரு சர்டன் கண்டிஷன்ஸ் இருக்கணும். நம்ம எந்த சமயத்தில் இறங்க போகிறோம்னா ட்ரேடில் என்ன condition, suppose opening high break பண்ணிட்டு போகிறாங்க அப்படின்னா மேலே போகிறதுக்கான கால் பொசிஷன் ட்ரை பண்ணலாம் ஒரு புல் பேக்கில். எல்லாமே கிளியராக நேற்றுக்கு வீடியோவில் சொல்லியிருந்தேன். இன்றைக்கி நம்ம நேற்றுக்கு என்ன டிஸ்கஸ் பண்ணோமோ அப்படியே தான் நடந்திருக்கு. என்ன நடந்திருக்குன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேண்டில் கீழே சஸ்டெயின் ஆனாங்களா? ஆகலை, மேலே தான் க்ளோஷர் கொடுத்தாங்க. இப்படி கொடுக்கும்போது நம்ம என்ன பண்ணோன்னா, ஃபஸ்ட்டு இருந்த ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கான கேண்டிலுக்கான ஹையே, ஃபஸ்ட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேண்டிலுக்கான லோ, இதை மட்டுமாவது நம்ம மார்க் பண்ணி வைக்கணும். மார்க் பண்ணிவிட்டு சப்போஸ் மார்க்கெட் இதுக்கு கீழே வந்து க்ளோசிங் கொடுத்துருந்தாங்கன்னா, இன்றைக்கி ஃபார்ம் பண்ண ஃபஸ்ட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேண்டில் கீழே க்ளோசிங் கொடுத்துருந்தாங்கனாக்க நம்ம புட் பற்றி யோசிச்சிருந்துருக்கலாம் நேற்றுக்கு வீடியோ டிஸ்கஸ் பண்ண மாதிரி. ஆனால் மார்க்கெட் என்ன நடந்திருக்குங்கிறத பாருங்கள். இந்த இந்த கேண்டிலுக்கு மேலே தான் க்ளோஷர் கொடுத்தாங்க. ஸோ என்ன நடந்திருக்கு அப்போது? மார்க்கெட் வந்து கீழே போகிறதுக்கு ரெடியாக இல்லை, பையிங் ப்ரெஷரோட மேலே போகிறதுக்கு தான் ரெடியாக இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ நம்ம பிளான் எப்படி பண்ணியிருந்துருக்கணும் அப்படின்னா, எப்போ நம்மளுக்கு இந்த ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேண்டிலுக்கான க்ளோஷர் மேலே கொடுத்துருக்காங்களோ, இந்த இடத்துல கிளா கேண்டிலுக்கான க்ளோஷர் மேலே கொடுத்தாங்களோ, அப்போ வந்து நம்ம லோவர் டைம் ஃப்ரேமில் வந்து ஏதாவது சப்ளை இருக்கா, ஏதாவது டிமாண்ட் இருக்கா நம்மளுக்கு, அங்கேருந்து நம்ம என்டர் பண்ணலாமா அப்படிங்கிறத தான் பார்க்கணும். இப்போ fifteen minutes candle fifteen minutes time ஃப்ரேம்லேயே பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு தெளிவாக தெரியுது. இப்போது இன்றைக்கி ஃபார்ம் பண்ணியிருக்கிற ஃபஸ்ட்டு கேண்டிலுக்கான ஸ்ட்ரக்சர் மட்டும் நீங்கள் பாருங்களேன். ஃபார்ம் பண்ணியிருக்கிறது ஹை லோ, ஹையை பிரேக் பண்ணிட்டு இன்னொரு ஹையர் ஹை. இன்னைக்கான ஸ்ட்ரக்சர் மட்டும் சொல்கிறேன். ஸோ நம்ம என்னென்னா புல் பேக்கில் நம்ம இது வரைக்கும் டார்கெட் பண்ணலாம் அப்படிங்கிறத நேற்றுக்கு நான் கிளியராக சொல்லியிருந்தேன். ஸோ இது வரைக்கும் தான் நம்மளோட ட்ரேட் பிளானாகவும் இருந்திருக்கணும். இந்த மாதிரி சப்போஸ் ஃபார்ம் ஆயிருந்துச்சுன்னா புல் பேக்கில் நம்ம இறங்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது இந்த டிமாண்ட் வரைக்கும் வரும்னு. இந்த டிமாண்டுக்கு வரணும்னா நம்மளுக்கு இங்கே கீழே க்ளோஷர் கிடச்சிருக்கணும். க்ளோஷர் கிடைக்காத பட்சத்தில் நம்மளுக்கு இங்கேருந்தே நம்ம ட்ரேடில் இறங்குறதுக்கான சான்சஸும் ஈஸியஸ்ட்டு வின்னிங் ரேட்டுக்கான சான்சஸாக இருக்கும். ஸோ நம்மளுக்கு இருக்கிற டிமாண்ட் இதுதான், கடைசி இம்பேலன்ஸ் இருக்கிற கேண்டில். ஸோ நம்மளோட நான் என்டர் பண்ண கால் ஆப்ஷன் வந்து இந்த மாதிரி இருந்துச்சு பொசிஷன். ஸோ ஒரு லாங் பொசிஷன் இதோட ஸ்டாப் லாஸ் வந்து இந்த கடைசி ஃபார்ம் பண்ண ஸ்விங் பாயிண்ட்டுக்கான லோ, டார்கெட் வந்து நம்மளுக்கு one is to two point five two point த்ரீங்கிற மாதிரி வந்துட்டு இருந்துச்சு. கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ண முடியுமா, இதுக்கு மேலே போச்சுன்னா கேண்டில் டு கேண்டில் ட்ரெயில் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வச்சுருந்தேன். ஸோ மார்க்கெட் அழகாக டேப் பண்ணிவிட்டு மேலே போக ஆரம்பித்தாங்க. ஸோ என்னோடய என்ட்ரி இங்கே ட்ரிகர் ஆச்சு. ட்ரிகர் ஆகிட்டு மார்க்கெட் ஒன் சைடட் மொமெண்டம் கொடுத்தாங்க. இங்கே போனதுக்கப்புறமா நான் இந்த கேண்டில் ஃபார்ம் பண்ணதுக்கப்புறமா என்னோடய ஸ்டாப் லாஸ் வந்து கேண்டில் டு கேண்டில் நான் ட்ரெயில் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ இந்த எப்போ எனக்கு இங்கே டார்கெட் அடிச்சிச்சோ நெக்ஸ்ட்டு இமீடியட் ஸ்டாப் லாஸ் வந்து நான் இந்த கேண்டிலுக்கான லோ, அப்புறமா நெக்ஸ்ட்டு கேண்டிலுக்கான லோ அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரெயில் பண்ணிவிட்டு என்னோடய க்ளோசிங் க்ளோசிங் பொசிஷனும் என்னோடய டிபியும் ஆல்மோஸ்ட் சேம் அப்படிங்கிற மாதிரி தான் முடிஞ்சிச்சு. ஸோ நோ ப்ராப்ளம். இன்றைக்கி வந்து நல்ல டிசிப்ளின்டான trade, proper entry, proper S L, proper target. இதுதான் நான் எப்பயுமே சொல்லுவேன். நம்ம வந்து மார்க்கெட் ஒன் சைடட் மொமெண்டம் போகும்போது நம்ம எப்படி ப்ராப்பராக அதை கேப்சர் பண்ணணும் அப்படிங்கிறத தான் பார்க்கணும். நேற்றுக்கு நம்ம ட்ரேட் பண்ணல, முந்தா நேற்றுக்கு நம்ம ட்ரேட் பண்ணல, ஏன்னா ட்ரேடபிள் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கல. இன்றைக்கி கிடைக்கும்போது நம்ம கான்ஃபிடென்ட்டோட இறங்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ டெய்லியுமே ட்ரேட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நாளைக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் இன்னொரு வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much.